Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் தீபாவளிக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருப்போம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்போம், ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, எங்கள் வீட்லேயும் வந்து தீபாவளி பலகாரம் செய்யலாம் அப்படின்னு வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். ஆல்ரெடி மாமியார் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுலேயும் மாமியார் வந்து பலகாரத்துக்கு தேவையான மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நேற்று வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போதே அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆயில், அதுக்கப்புறம் குலோப்ஜாம் ரெடி பண்ணலான்னு குலோப்ஜாம் மாவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த பலகாரமெல்லாம் செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே கொஞ்சம் அப்படியே செஞ்சிருவேன். டேஸ்ட்டு ஓகேவாக இருக்கும், பட் பர்ஃபெக்டாக வருமா அப்படின்னு வந்து எனக்கு தெரியாது. இந்த குலோப்ஜாமுமே ஒரு பாக்கெட் வச்சுட்டேன். ஒரு பாக்கெட் மட்டும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ அதையும் பார்த்து அப்படியே கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவு பிசைஞ்சு ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். ஏன்னா அடுத்து வந்து நாங்கள் அதிரசம் சுடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணியிருந்தோம். அதிரசத்துக்கு வந்து பாகெல்லாம் காய்ச்சி மாமியார் வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதனால் அது தட்டி போடுறது மட்டும்தானே வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குலோப்ஜாமுக்கு மாவு வந்து பிசைச்சிட்ருந்தேன். பக்கத்துலேயே எங்கள் பாப்பா நின்றுக்கிட்டு அந்த மாவையும் எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி குழந்த தானே அப்படின்னு சொல்லி அப்புறம் விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மாவை வந்து பிசைஞ்சு அது கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதிரசம் சுடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணியிருந்தோம். நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் வந்து நம்மளால் சுட முடியாது, கால் வலிக்கும் அப்படிங்கிறதுனால அடுப்பை வந்து கீழே கழட்டி வைக்க சொன்னேன் ஹஸ்பண்ட்டை சொல்லி. அப்புறம் அவங்களுமே வந்து அடுப்பை வந்து கீழே கல் கழட்டி கீழே தரையில் வந்து வச்சிட்டோம். கழட்டி வச்சுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி என்ன பிளான் அப்படின்னா, போர்ட்டிக்கோவில் வந்து கல் வச்சு நம்ம விறகடுப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம், அதில் வந்து தீபாவளி பலகாரம்லாம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து கண்டினியூஸாக மழையாக இருந்ததுனால விறகெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்ச விறகாக கிடைக்கல. சரி கேஸ்லேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்படி பண்ணிட்டோம். அடுப்பெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு ஆன் பண்ணி எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதிரசம் மாவு வந்து எங்கள் மாமியார் வந்து அந்த பாகு காய்ச்சி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. அதனால எங்கள் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் மதியமே வந்து தண்ணியை ஊற்றி, நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன், பாட்டி தான் சொன்னாங்க நல்லா ஊற்றி பிசைங்கணும், நல்லா பிசைய பிசைய தான் வந்து நல்லா வரும் அப்படின்னாங்க. சரின்னு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அதுவே எனக்கு இந்த குழந்தைங்கள சமாளிக்கிறது ஒரு விதமாக இருந்தாலும் ஹஸ்பண்டை சமாளிக்கிறது அதுக்கு மேலே. அப்புறம் அந்த அதிரசத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. தட்டியும் போட முடியல. அப்புறம் பாட்டிக்கிட்ட சொன்னதுக்கு அப்படியே க ஊ அப்படியே கரண்டியில் மொண்டு ஊற்று அப்படின்னு சொன்னாங்க. கரண்டியில் மொண்டு ஊற்றுனாலும் நல்லா தான் உப்பிலாம் நல்லா தான் வந்துச்சு. ஆனால் ஒரு அதிரசம் ஃபீல் வந்து கிடைக்கல. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்ததுக்கு பாட்டி தான் சொன்னாங்க, ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சு, அது கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விடு, அப்போ கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் அரிசி மாவு இருந்துச்சு, அதை கொஞ்சம் போட்டு அதையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதிரசத்துக்கு வந்து சில பேருக்கு வந்து கரைச்சி ஊற்றுனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும் தட்டி போடுறதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி அதை வந்து இந்த பணியாரம் மாதிரி ஊற்றுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் அதிரசம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணி அப்புறம் தட்டி போடும்போது கரெக்டாக அந்த அதிரசம் மாதிரி வந்துருச்சு. நல்லா உப்பியும் வந்துச்சு, கரெக்டான பதத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்டும் வந்து நான் தட்டி தட்டி போட்டேன், ஹஸ்பண்ட் வந்து எடுத்தாங்க. இதை பார்க்கும்போது எங்களோட சின்ன வயசு ஞாபகம் தான் எங்களுக்கு வருது. எங்கள் அம்மா தான் வீட்டில் பலகாரம்லாம் செய்வாங்க. நாங்கள் எந்த ஹெல்ப்புமே வந்து பண்ண மாட்டோம், விளையாட போயிடுவோம். நான், தம்பி, தங்கச்சி எல்லாருமே விளையாட போயிடுவோம். அம்மா மட்டும் தனியாக சுடுவாங்க. அப்பாவும் வந்து எந்த ஹெல்ப்பும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அப்போது வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்போ நம்ம அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு யோசனையாக இருந்துச்சு. அப்படியே மெதுவாக அப்படியே மாவும் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதனால் அப்படியே மெதுவாக குட்டி குட்டியாக தட்டி போட்டோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக போட்டால் ரொம்ப நேரம் ஆகும், நீ பெருசு பெருசாக தட்டி போடு அப்படின்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகவும் சின்னதாகவும் அப்படியே தட்டி தட்டி போட்டு ஒரு ஒன் ஹவர் அல் ஒன் ஹவரில் முடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். அதிரசம் தட்டி போட்டதுக்கப்புறம் சரி குலோப்ஜாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் குலோப்ஜாம் ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு வச்சிட்டேன் இல்லையா. பாட்டி வந்து ஒரு சைடு அந்த மாவை வந்து குட்டி குட்டியாக உருட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து உருட்ட தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் வெடிப்பு வராமல் நல்லா உருட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக ஓரளவு உருட்டி வச்சுட்டாங்க. அதிரசம் போட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் குலோப்ஜாம் போட்டுக்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா வந்து சுட சுட இருக்கும்போது போட்டால் அது ரொம்ப கருப்பாயிடும், உள்ளெல்லாம் வேகாது அப்படின்னு சொன்னாங்க குலோப்ஜாமுக்கு. அதனால் அதுக்காகவும் சேர்த்து தான் எண்ணெயும் வந்து ஆட் பண்ணியிருந்தேன்.
இதை சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே குழந்தைங்க அவங்க ஒரு தடவை, எங்கள் பாப்பா தம்பி எல்லாம் ஓடி வந்து, எங்கள் தம்பி கூட ஓகே, அவங்க கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கனால அவங்க புரிஞ்சுப்பாங்க, சாமிலாம் கும்பிட்டுட்டு தான் சாப்பிட்ணுன்னு. ஆனால் எங்கள் சக்தி வந்து அப்படி கிடையவே கிடையாது. எனக்கு பசிக்குது கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அப்புறம் அவளை ஒரு வழியாக சமாளித்து அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் குலோப்ஜாமுக்கு சரி பாகு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் எந்த டம்ளரில் வந்து மாவு எடுத்தனோ அதே டம்ளரில் வந்து தண்ணியும் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டாங்க பாட்டியும். பாப்பா உருண்டை பிடிக்கிறேன் அப்படின்னு பாதி மாவை சாப்பிட்டுட்டா. பாட்டியும் கூட கேட்டுட்டு இருந்தாங்க, இது என்ன மாவு அப்படின்னு. இந்த மாவு பேர்லாம் தெரில, ஆனால் இதுக்கு பேர் குலோப்ஜாம் மாவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அந்த அதிரசம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வந்த அதிரசத்தெல்லாம் தனியாக வந்து எடுத்து வச்சுருந்தோம். எப்படி இருந்தாலும் பாப்பா கடைசியில் கேட்பா, அவளுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அந்த குலோப்ஜாம் உருண்டையெல்லாம் வந்து அப்படியே பொரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று ஒன்று ரெண்டு வெடிக்க அப்படியே ஒரு விரிசல் விட்டுச்சு. ஏன்னா அது நல்லா உருட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு நான் போட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்களும் வந்து ஹஸ்பண்டும் வந்து அதை எடுத்துகிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்னென்ன பலகாரமெல்லாம் செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கர மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து முறுக்கு, அதிரசம், குலோப்ஜாம், அப்புறம் வந்து ஓலோ பக்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கோட ப்ரிப்ரேஷனாக தான் இன்றைக்கி வந்து அதிரசமும் குலோப்ஜாமும் பண்ணிட்டேன்னா நாளைக்கு சண்டே, அப்போது லீவில் தான் இருப்போம். அதனால் அன்னைக்கு வந்து முறுக்கும் ஓலோ பக்கோடாவும் நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு. அப்புறம் தீபாவளி அன்னைக்கு காலையில் சுழியம் சொல்லுவாங்க இல்லையா, அது ரெடி பண்ணி அப்புறம் இட்லி, அப்புறம் சமையல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுறலாம். இதுதான் எங்களோட பிளானு. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியிலேருந்தே நாங்கள் என்னென்னலாம் பண்ணணும், ப்ரிப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கும்போது அந்த ஒரு இந்த வேலையெல்லாம் அப்படியே கொஞ்சமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருந்தோம். பாகு ரெடி ஆகிட்டு கொஞ்சோண்டு மட்டும் போட்டு எடுத்து போட்டு பார்த்தேன், ஓரளவு கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க உருண்டையும் நல்லா வந்து பொரித்து எடுத்தாச்சு. அதிரசம் வந்து கரெக்டாக அந்த குண்டானில் வந்து ஒரு ஒரு குண்டான் இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரம் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் இதே பாத்திரத்தில் வந்து வச்சுட்டேன். குலோப் ஜாமும் ஓரளவு ரெடி ஆகிட்டு அதையும் வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு அந்த ஜீராவில் வந்து போட்டுட்டேன்.
இன்றைக்கி இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட்ஸில் ரெண்டு ஸ்வீட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு டின்னர் தான் வந்து ரெடி பண்ணணும். அதனால் வந்து அடுப்பை அப்படியே தொடச்சி எடுத்துகிட்டு அடுப்பை வந்து கழட்டி மேலே வச்சாச்சு. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக தோசை தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணலாம் அப்படின்ற பிளானில் இருந்தோம். அப்புறம் யூஸ் பண்ண பாத்திரமெல்லாம் அப்படியே பாட்டி கொஞ்சம் கழுவிடுவாங்க பாத்திரத்தெல்லாம். ஃபைனலாக இதுதான் வந்து இவ்வளோ அதிரசம் இவ்வளோ இருந்துச்சு. குலோப்ஜாம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எல்லாம் மூடி வச்சாச்சு. டேஸ்ட்லாம் பார்க்கல, எல்லாமே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து டேஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். பெரிய பாத்திரம் இல்லாததுனால இந்த பாத்திரத்துக்கு மேலேயே ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி கட்டி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டி வச்சுட்டோம். ஏன்னா ஓப்பனில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் பசங்க ஏதாவது எடுத்துருவாங்க அப்படின்றதுனால அழகாக இப்படி வந்து கட்டி வச்சுட்டோம். இதுவுமே வந்து சின்ன வயசுல எல்லாம் அம்மா வந்து விறகடுப்பில் சாப்பாடு வடித்து இப்படி தான் கட்டி வைப்பாங்க, அந்த ஞாபகம். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். Thank you.